வணக்கம் friends, welcome back to Shining Star channel. தினந்தோறும் கீரையை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பது பற்றியும், கீரையை எப்படியெல்லாம் சாப்பிடலாம், யார் யாரெல்லாம் கீரையை சாப்பிடுவதை தவிர்க்கலாம், எந்தெந்த உணவுடன் சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்கலாம் என்பது பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கீரைகளில் அதிகமான இரும்பு சத்துக்கள் உள்ளன. ஊட்டச்சத்துக்களும் நிறைந்து காணப்படுகின்றன. இதில் கலோரிகளும் மிகவும் குறைவு என்பதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கட்டாயம் கீரையை சாப்பிட வேண்டும். எந்த கீரையாக இருந்தாலும் அதில் நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கின்றன. தினமும் கீரை சாப்பிடுவதால் இரத்த சோகை பிரச்சனைகள் நீங்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகமாகும். மலச்சிக்கல் தீரும். குடல் ஆரோக்கியம் பெருகும். வயிற்று புண்கள், வாயு புண்கள் ஆறும். புற்றுநோய் அபாயத்தை இது குறைக்கும். உடல் எடையையும் வெகுவாக குறைக்கும். இது நீரிழிவு நோயையும் கட்டுப்படுத்துகிறது. கீரைகளில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் ஜீரண ஆற்றலை மேம்படுத்தும். எலும்புகளை இது வலிமையாக்கும். இது இரத்த சர்க்கரை அளவு மற்றும் இரத்த அழுத்தம் ஆகிய இரண்டையுமே கட்டுக்குள் வைத்திருக்கும். எப்போதுமே ஃப்ரெஷ்ஷான கீரையை சமைக்க பயன்படுத்த வேண்டும். கீரைகளின் மேற்பகுதிகளில் நிறைய மண்ணும் பூச்சிக்கொல்லி மருந்தும் இருக்கும் என்பதால் சமைக்கும் முன்பு நன்றாக கழுவ வேண்டும். அதிக எண்ணெயில் கீரையை சமைக்கக்கூடாது. அதனை வேக வைக்கவும் கூடாது. அதிக அளவு தீயிலும் சமைக்கக்கூடாது. கீரையை பொரிக்கவோ வறுக்கவோ கூடாது. நீண்ட நேரமும் சமைக்கக்கூடாது. அப்படி சமைத்தால் அதிலுள்ள ஊட்டச்சத்துக்கள் வீணாகிவிடும். குக்கரில் வைத்து சமைப்பதை தவிர்க்க வேண்டும். லேசாக உப்பு சேர்த்து வதக்கி சாப்பிட்டாலே முழு சத்துக்களும் கிடைக்கும். நிறைய கீரை வகைகளில் சோடியம் அதிகமாக இருக்கும். எனவே சிறுநீரகத்தில் கற்கள், சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவர்கள் கீரையை அதிகமாக சேர்க்கக்கூடாது. தைராய்டு உள்ளவர்களும் மருத்துவரின் ஆலோசனை பெற்று கீரைகளை சாப்பிடலாம். மூட்டு பிரச்சனை இருப்பவர்களும் நிறைய கீரையை சாப்பிட்டால் கீழ்வாதத்தை தந்துவிடும். இரத்தத்தை மெலிக்கும் சிகிச்சையை மேற்கொண்டிருந்தால் அவர்களும் கீரையை அதிகமாக சாப்பிடக்கூடாது. எதிர்வினையை தந்துவிடும். அகத்தி கீரையையும் ஆல்கஹாலையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. பசலைக்கீரையுடன் எள் கலந்த உணவுகளை சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு ஏற்படும். அதிக நார்ச்சத்து நிறைந்த உணவு என்பதால் தான் கீரைகளை இரவில் சாப்பிட்டால் அஜீரணம் ஏற்படும். அதே போல இறைச்சியிலும் கீரைகளை கலந்து சாப்பிடக்கூடாது. கீரைகளை எப்போது சாப்பிட்டாலும் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். கீரைகளை சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது. காரணம், கீரைகளில் அதிக அளவு இரும்பு சத்து, நைட்ரேட் உள்ளன. இந்த நைட்ரேட்ஸ் சூடுபடுத்தும் போது நைட்ரேட்டாக மாறிவிடும். இது புற்றுநோயை உண்டாக்கும் பண்பு கொண்டது. அதனால் கீரை உணவுகளை சூடுபடுத்தி சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அப்படி சாப்பிட்டால் அஜீரண கோளாறு முதல் குடல் புற்றுநோய் வரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்கிறார்கள். ஆனால் முட்டையுடன் கீரையை சேர்த்து சாப்பிடலாம். இரண்டிலுமே தசைகளை வலுவாக்கும் புரதங்கள் மற்றும் வைட்டமின்கள் அதிகம் உள்ளன.
எலும்புகளுக்கு தேவையான கால்சியமும் தாதுவும் இதில் உள்ளது. முட்டையில் நல்ல கொழுப்பு, வைட்டமின் B12 மற்றும் வைட்டமின் D ஆகியவை உள்ளன. கீரையில் பொட்டாசியம், மெக்னீசியம், இரும்பு சத்து, வைட்டமின் ஏ ஆகியவை காணப்படுகிறது. எனவே அவைகளை சேர்த்து பொரியல் செய்து சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான ஆற்றலும் தாதுக்களும் கிடைக்கின்றன. இது ஆக்சிஜனேற்றத்தின் சிறந்த மூலமாகவும் காணப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.